திருவாசகத்துக்கு உருகார், ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல சிவபுராண பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். மெய்யே உன் பொன் அடிகள் கண்டு இன்று வீடு உற்றேன். மெய்யாகவே உன்னுடைய பொன் போன்ற திருவடிகளைக் கண்டு இன்று வீடு பேறு அடைந்தேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா, நான் உய்யும் பொருட்டு எனது உள்ளத்துள் ஓம் என்னும் ஒளியாய் எழுந்த உண்மை பொருளே. நியமங்களை கடைபிடிப்பவர்கள் உடலையும் உள்ளத்தையும் சீர்தன்மையுடன் பராமரிப்பவர்களுக்கு ஓம்காரத்தை தன்னுள்ளே கேட்க முடியும். விமலா அப்படின்னா மலமற்றவனே, அதாவது பாசமற்றவனே. விடைப்பாகா, விடை அப்படின்னா ரிஷபம், விடைப்பாகா அப்படின்னா காளையை ஓட்டி வருபவனே. வேதங்கள் ஐயா என ஓங்கி, இறைவன் ஆணையிடும் அரசனாகவும் உபதேசிக்கும் குருவாகவும் பரிவு காட்டும் தந்தையாகவும் இருக்கிறதுனால வேதங்கள் இறைவனை ஐயா அப்படின்னு அழைக்குது. ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே, அவன் ஊனக்கண்ணுக்கு காட்சிப்படாமல் மிகச் சிறிய பொருளாக இருப்பதால் இறைவனை நுண்ணியன் என்று மாணிக்கவாசகர் குறிப்பிடுகிறார். இதைத்தான் ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். Om Namashivaya.